நான் இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா milan போகிறேன். லெக் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவாக இருக்குது. பஸ் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது. மற்றது பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 100 சுவிட்சர்லாந்துலேருந்து இத்தாலிக்கு அந்த போர்டரை கடந்து போக போகுது. தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து பாசல்ல இருந்து இத்தாலி milan உக்கு flixbus பஸ்ஸில் போக போகிறேன். இந்த காணொலியில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த flixbus எப்படி இருக்குது, அதோட உட்கட்டமைப்புகள், அது வந்து ஒரு நாங்கள் பயணம் செய்கிறதுக்கு ஒரு வசதியான பஸ்ஸாக, அது தொடர்பான விடயங்கள். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தில் வந்து நாங்கள் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டுன்ற alps மலை தொடரினூடாக தான் போக போகிறோம். அப்போ இந்த பஸ்ஸினூடாக போகும்போது அந்த alps மலை தொடர்கள் எல்லாம் எப்படி காட்சி அளிக்குது, அது தொடர்பான விடயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய YouTube சேனலை Subscribe பண்ணாட்டி Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து பாசல் சிட்டின்ற பிரதான புகையிரத நிலையத்தில் நிற்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த flixbus பஸ்ஸுகள் வந்து டிபார்ச்சர் ஆகிற இடத்துக்கு போக போகிறேன். flixbus பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிரெக்ஷனில் அப்படியே போகட்டாமா. இதான் வந்து பஸ் ஸ்டாப். இதில் இருந்தால் பஸ் வழிக்கிடம். ஓகே, நான் இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா milan போக போகிறேன். பஸ்ஸுக்குள்ளே ஏற போகிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து வந்து பாசலில் இந்த flixbus வந்து வலிக்கிற இடத்துல நிற்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சர்லாந்து வந்து மெயின் பாசல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே ஏற போகிறேன். லக்கேஜ் வந்து கீழே வைக்கணும்.
என்னுடைய சீட் வந்து 11. இதுதான் என்னுடைய சீட். இன்னும் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இன்னும் வரையில்லை. பஸ் வந்து 9:25க்கு, இப்போ பார்த்தீங்கன்னா 9:10. சீட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எங்களோட ட்ரிங்க்ஸ் பாட்டில்ஸ், அதாவது வாட்டர் பாட்டில், ஏதாவது ட்ரிங்க்ஸ் அதுகள் வைக்கிற மாதிரி அந்த ஃப்ளைட்லேயே எல்லாம் இருக்கும் அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. மற்றது கட்டாயம் சீட் பெல்ட் போடணும்னு சொல்கிறாங்க. இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு லிவர் இருக்குது. இதை அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் எங்களோட சீட்டுண்ட சாயிற ஆங்கிளை வந்து மாற்றிக்கொள்ளலாம். என்னுடையது பார்த்தீங்கன்னா விண்டோ சீட். நம்ம வந்து புக் பண்ணிக்கலே விண்டோ சீட் தான் புக் பண்ணினான். மற்றது இப்படி கால் வைக்க இப்படி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்லேயுமே கூடுதலாக இருக்கும். சொகுசு பஸ்ஸில் அப்படி ஒரு அமைப்பும் இதில் இருக்குது. லெக் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவாக இருக்குது. முன்னுக்கு இப்படி ஒரு நெட் மாதிரி அமைப்பு இதில் இருக்குது. இதில் எங்களோட சில பொருட்களை இதில் வைக்கலாம், அப்படியான வசதிகளும் இருக்குது. இதில் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு லெக் ஃபேஸ் இருக்குண்டு. பஸ்ஸுன்ற மேலே பார்த்தீங்கன்னா இதில் லைட் ஆப்ஷன் இருக்குது.
இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் வசதிகளும் இருக்குது. கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் பஸ்ஸில் வந்து நாங்கள் பெரிய ஸ்பேஸோட வாஷ்ரூம் வந்து எதிர்பார்க்க இயலாதுதான்.
பஸ் வலிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் இப்போதைக்கு 2 பேர் தான், என்னோட சேர்த்து 2 பேர் தான் இருக்கிறோம். போக போக வேறு இடங்களில் ஆட்கள் ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டனலுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறேன். நீங்கள் சுவிஸில் பார்த்தீங்கன்னா மலை பிரதேசம்ன்றதால அடிக்கடி பார்த்தீங்கன்னா இப்படி ரோட்டில் பார்த்தீங்கன்னா டனலுக்காலம் வந்து நாங்கள் போக வேண்டியிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் வந்து 9:35. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 8 டிகிரி காட்டுது. இன்றைக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் கிளைமேட் சரியில்லை, கொஞ்சம் மழை மாதிரி இருக்குது. அதால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கருமுகில்கள் மப்பு அடித்த மாதிரி தான் இருக்குது.
இந்த flixbus service பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டினுடையது. யூரோப்பாவில் பார்த்தீங்கன்னா அதிகளவான நாடுகளில் வந்து இந்த சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு long distance bus service. Flight அல்லது ட்ரெயின் வந்து கிடைக்காம இருக்கிற சந்தர்ப்பத்தில் அல்லது ஃப்ளைட் அல்லது ட்ரெயின் டிக்கெட் வந்து ஹையாக இருந்துச்சுன்னா இந்த பஸ் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பானது, மற்றது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பஸ் சர்வீஸ்.
இதுவரை பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து பாசல்ல இருந்து இன்னொரு சிட்டியான லுசர்ன் வரையான பயணத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பஸ் வந்து இப்போ என்ன ஸ்பீடில் போகுதுண்டு ஃபோனில் வந்து ஆன்லைன் பஸ் ஸ்பீட் செக்கரில் செக் பண்ணி பார்ப்போம். பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 100 கிலோமீட்டர் பெர் ஹவர்ன்ற ஸ்பீட்லாம் போய்கொண்டிருக்கு. சுவிஸில் பார்த்தீங்கன்னா கூடுதலான இடங்களில் மேக்ஸிமம் வந்து 120 கிலோமீட்டர் பெர் ஹவர் என்ற ஸ்பீட்லாம் வந்து வாகனங்கள் செல்வதற்கு ஹைவேயில் அனுமதி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் வந்து லுசர்ன் என்ற இடத்துக்கு வந்துட்டு
இப்போ நாங்கள் சுவிட்சர்லாண்டுன்ற மத்தியில் அமைந்துள்ள லுசர்ன் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மிகவும் அழகான, பிரபல்யமான, அதிக சுற்றுலா பயணிகள் வந்து போகின்ற ஒரு நகரம். இந்த லுசர்ன் நகரம் பார்த்தீங்கன்னா alps மலைத்தொடர், லுசர்ன் லேக் என்பவற்றால் சூழப்பட்ட மிகவும் அழகான இயற்கை காட்சிகளுடன் சூழப்பட்ட ஒரு நகரமாகும். இந்த லுசர்ன் நகரத்திலிருந்து இத்தாலி போர்டர் வரையான இனி வர போற பயணத்துல பாத்தீங்கன்னா பஸ் போகின்ற இந்த பாதையின் இரு பகுதிகளிலும் alps மலை தொடர்பான காட்சிகளை தான் நாங்க காணக்கூடிய மாதிரி இருக்கும். சில பகுதிகளில் அதிகளவான பனிப்பொழிவுகள் காணக்கூடிய மாதிரி இருந்தது.
இந்த காட்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி ஒரு அழகான இடத்த நாங்கள் சுவிட்சர்லாந்தை தவிர உலகில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. எங்களோட பஸ் வந்து சுவிட்சர்லாந்துலேருந்து இத்தாலிக்கு அந்த போர்டரை கடந்து போக போகுது. இத்தாலிக்கு கிட்ட நெருங்கத்தான் பார்த்தீங்கன்னா சூரியனையே காண கிடைச்சிருக்கு. பாருங்க அந்த வெதர் எப்படி மாறிட்டு. போர்டருக்கு கிட்ட வந்துட்டோம்.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இத்தாலிக்கு வந்தாச்சு.
இத்தாலியின் பெருநகரங்களை தவிர்த்து அவுட் ஆஃப் சிட்டி எடுத்து பார்த்தோம்னா அங்கே இருக்கின்ற வீதிகள், வீடுகள், பில்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இலங்கை இந்தியாவில் எப்படி இருக்குமா அதே போல தான் இருந்தது. இயற்கை காட்சிகளோட கூடின இந்த பஸ் பயணம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புறேன்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பட் என்னோட யூடியூப் சேனலை Subscribe பண்ணாட்டி Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.